குடியாத்தம் அடுத்த சைனகுண்டா பகுதியில் கஞ்சா வைத்திருந்த வாலிபர் கைது. 2 கிலோ கஞ்சா பறிமுதல். வேலூர் மாவட்டம் காவல் கண்காணிப்பாளர் மணிவண்ணன் உத்தரவின் பேரில் குடியாத்தம் தாலுகா காவல் ஆய்வாளர் சாந்தி தலைமையிலான போலீசார் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது சந்தேகத்திற்கு இடமாக நடந்து வந்த ஒருவரை பிடித்து விசாரணை செய்தனர். அதில் அவர் முன்னுக்கு பின்னாக பதிலளித்தார். மேலும் அவர் மறைத்து வைத்திருந்த பையில் சோதனை செய்தனர். அதில் 2 கிலோ எடை கொண்ட கஞ்சா பொட்டலம் இருப்பதை பறிமுதல் செய்தனர். அவரிடம் மேலும் தீவிர விசாரணை மேற்கொண்டதில் அவர் சேங்குன்றம் பகுதியைச் சேர்ந்த வேலுக்குமார் என்பதும் ஆந்திராவிலிருந்து விற்பனைக்காக கஞ்சா கடத்தி வந்ததும் தெரிய வந்தது. உடனடியாக குடியாத்தம் தாலுகா காவல் ஆய்வாளர் சாந்தி அவரை கைது செய்து சிறையில் அடைத்தார்.